டேய் அப்பா, டேய், எங்கிட்டு காலங்காத்தால போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. ஃபோன் போட்டாலும் எடுத்து தொலைய மாட்டேங்கிறான். தோட்டத்துக்கும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், அங்கிட்டும் இல்லை, எங்கிட்டு தான் போனான்னு தெரியலையே. இந்த டாக்டர் வேற மாவு கட்டை போட்டு விட்டுவிட்டா நடக்கவும் முடியல. இதை தூக்கிக்கிட்டு நாளைக்கு இதை பிரித்து தொலைஞ்சிட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன் நான். இந்த கட்டோடு நடக்கவும் முடியல. ஐயோ டேய் அப்பா, எங்கிட்டுடா போய் தொலைஞ்ச? கையில் போனை வச்சுக்கிட்டே நான் அங்கே இங்கே நலையிறேன் பாரு. ஃபோன் பண்ணி பார்ப்போம் எங்கிட்டு தான் இருக்கான்னு. ஒருவேளை பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வரதுக்கு எதுவும் போயிட்டானா? ஐயையோ, இப்போதான் அவளை துரத்தணும், மறுபடியும் இங்கே வந்துட்டானா அப்புறம் அவளைத்தான் ஃபோன் போடுவோம்.
நீங்கள் டயல் செய்த வாடிக்கையாளர் தற்சமயம் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. நீங்கள் காத்திருக்கலாம், இல்லை மீண்டும் முயற்சிக்கலாம்.
என்னது காத்திருக்கணுமா? என் பையன்கிட்ட பேசுறதுக்கு நான் எதுக்குடி காத்துக்கிட்டு இருக்கணும்? இல்லை நான் எதுக்கு காத்துக்கிட்டு இருக்கணும்? மறுபடியும் கூப்பிடுவோம். என்ன பெத்த தாய் போன் அடிக்கிறது கூட எடுக்க முடியாம அவனுக்கு என்ன வேலை அப்படி வெட்டி முடிச்சு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. போன் அடிப்போம்.
யாரு சும்மா ஃபோன் அடிச்சிட்டு இருக்கான்னு தெரியலையே. இந்த அம்மா தான் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கா. அடிக்கட்டும் அடிக்கட்டும். ஃபோன் எடுத்தோம்னா ஏன் போற, எதுக்கு போற, அவளை கூட்டிகிட்டே வராத அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று பேசும். அதனால நமக்கு பெரும் பிரச்சனை தான். நம்மளுக்காக அத்தை வேற ஜானகியை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. ஃபோனை எடுக்கவே வேண்டாம். கட் பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் கூப்பிடும். கேட்டா ஃபோன் காணாம போயிடுச்சுன்னு எதோ ஒன்று கதையை அடிச்சு விட்டுறலாம். எடுக்க வேணாம் சாமி, அப்படியே சைலண்ட்ல மாதிரி போட்டு விட்டுருவோம்.
நீங்கள் டயல் செய்த வாடிக்கையாளர் தற்சமயம் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. நீங்கள் காத்திருக்கலாம், இல்லை மீண்டும் முயற்சிக்கலாம்.
முதல்லலாம் ஒத்த போன் அடித்தா உடனே எடுத்துருவான், எம்புட்டு வேலை இருந்தாலும் சரி. இன்னைக்கு இம்புட்டு நேரம் போன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், எடுக்க மாட்டேங்கிறானா. இம்புட்டுக்கு எம்புட்டு ஏகத்தாளம் பத்தியா? என் பையனுக்கு ஒன்றும் தெரியாது, அவன் பச்சை புள்ள. இந்த வீட்டுக்கு வந்தாலே ஒருத்தி, அவள் தான் அவன்கிட்ட அதை எதுன்னு சொல்லி கொடுத்து இப்படி மாற்றி வச்சிருக்கா. அவளாம் நல்லா இருப்பாளா? அவளுக்கும் ஒரு புள்ள குட்டின்னு ஒன்று பிறக்க முடியல, பிறந்து வரும் பாரு எப்படின்னு. இன்னைக்கு நான் கண்ணீர் வடிக்கிற மாதிரி நாளைக்கு அவளும் கண்ணீர் வடிப்பா. எப்படி என் பையனை என்கிட்ட இருந்து பிரிக்கிறாளோ அந்த மாதிரி அவன் பையனை அவன்கிட்ட இருந்து பிரிப்பா. பிரிச்சே ஆகணும்.
ஏய், இப்ப எதுக்குடி துணியை மாத்தின? எதிர்த்த வீட்டுல விசேஷம்னு சொல்லியிருக்காங்க, அந்த அக்காங்கெல்லாம் வருவாங்க, கிளம்பு போயிட்டு வரதுக்கு. இப்ப எதுக்கு துணியை மாத்தின? அம்மா, நிலைமை என்னன்னு தெரியாம நீங்க வேறம்மா. என்ன நிலைமை? ஆ, எதிர்த்த வீட்டுக்கு வந்திருக்கிறது யார் தெரியுமா? யாரு? அம்மா, அவங்க வேற யாரும் இல்ல, என்னோட காலேஜ் ப்ரொஃபஸர் அந்த சார்மா. யாருடி? தண்டபாணி சாரா? ம், ஆமாம்மா. ஆத்தாடி, என்னடி சொல்ற? அந்த சாரா இங்க வந்திருக்காரு? ஆமாம்மா, எனக்குமே தெரியல. இன்னைக்கு பஸ்ஸு கூட்டிட்டு போகும்போது தான் பார்த்தேன். அது அவருடைய வீடுமா. அதுவும் இல்லை, அவர் எதுவுமே சொல்லலை. அவர் பாட்டுக்கு சரி உள்ள போ அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாருமா. நான் விட்டா ஓட்டோன்னு சொல்லி சீக்கிரம் பசுவை கூட்டிக்கிட்டு வந்துட்டேன். சரி சரி விடு, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒரு காலத்தில் தப்பு பண்ணதான், இல்லைன்னு சொல்லலை. தப்பு பண்ணால் இப்படி தான் பயந்து பயந்து வாழணும். அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? யார் தான் இந்த உலகத்தில் தப்பு பண்ணலை? எல்லாரும் ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் தப்பு பண்ணுறதான். அதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? நம்ம எதையும் கண்டுக்காம இருக்கிறதா நல்லது. நான் எனக்கு பயமா இருக்குமா, அவரை பார்த்தாலே எனக்கு நடுங்குதுமா. நீ என்ன காலேஜை படிக்கிற, அவரை பார்த்து பயந்து நடுங்கிறதுக்கு? ஆ அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, விடு. சும்மா அதை இதன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காம. நான் வேற அவங்க கூப்பிட்டாங்கன்னு வேற கிளம்பிட்டேன். இப்போ இப்படின்னு சொன்னோன்னே எனக்குமே ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு, போலாமா வேணாமான்னு. வீடு தேடி வந்து அழைச்சிட்டு போனாங்க. அம்மா நான் போலேன்னா என்ன, உன்னை மதிச்சு கூப்பிட்டுருக்காங்க, நீ போம்மா. ம் சரி, போய் தான் ஆகணும். சரி பத்திரகாளி அக்கா அவங்களாம் வருவாங்க, வந்தோடனே நான் போய்க்கிறேன்.
என்ன தட்டு இது?
ஏங்க காலையில் கோமாதா கூட்டிகிட்டு வந்துச்சுல அந்த பொண்ணு, அந்த பொண்ணு காலையில் இந்த தட்டு வாங்கிட்டு போலங்க, அதான் கொண்டு போய் தட்டு தமிழை கொடுத்துட்டு வந்துருவோன்னு பார்த்தேன்.
நான் உன்கிட்ட தானே சொன்னேன், அந்த பொண்ணுகிட்ட காலையில வந்தோடனே இந்த பூஜை முடிச்சுட்டு போகும்போது இதை கொடுக்கணும்னு. கொடுக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீ? என்னப்பா அந்த பொண்ணு உள்ள வந்துச்சு, எந்த நேரத்துல வெளியே போனுச்சுன்னே தெரியலப்பா.
ம் அந்த பொண்ணு வந்ததுலேருந்து அந்த பொண்ணு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்தா அந்த பொண்ணு ஓடாமல் என்ன பண்ணும்?
கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லை. ஐயர் சொன்னது எதையாவது ஒழுங்கா பண்ணி தொலைஞ்சாதானே அந்த வீடு நல்லா இருக்கும். உங்ககிட்ட எல்லாம் கத்தி கத்தி கத்தியே என் பிராணம் போறதுதான் நிச்சயம்.
காலையில தான் பால் காய்ச்சிருக்கு, என்ன வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க, பிராணம் போகுது அது இதுன்னு.
அப்புறம் ஒவ்வொரு விஷயத்தையும் என்னை எதிர்பார்க்காம செய்யணும் பிள்ளைங்கன்னா அதுதான் சரி. என் காலேஜில் பிள்ளைங்கெல்லாம் பாரு, எள்ளுன்னா என்னையா நிக்குதுங்க. ஆனா எனக்குன்னு ரெண்டு வந்து பிறந்திருக்கு பாரு, ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை. அத்தனை தடவை சொன்னேன் நானே, சொல்றதை கூட கேட்காம இருந்தா என்ன அர்த்தம்? அப்புறம் என் பேச்சுக்கு என்ன மரியாதை? இந்த வீட்டுல தானப்பா இருக்காங்க, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன் பாப்பா. அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம்,
ஏங்க அதான் அவன் போய் கொடுத்துட்டு வரேன்னு சொல்கிறான்லங்க.
சொன்னா கேளு, நீ போய் கொடுத்துட்டு வா போ.
வீட்டுக்கு இந்த அக்காங்கெல்லாம் வருவாங்கங்க, அதுவும் இல்லாமல் நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாரும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் இருந்தால் தானே சரிப்பட்டு வரும்.
நான் ஒன்றும் உன்னை போய் அப்படியே அங்க இருந்துட்டு வான்னு சொல்லல, சரியா? போனோமா கொடுத்துட்டு வந்தமான்னு இரு, கிளம்பு.
ம் சரிங்க, இந்த போயிட்டு வரேன். இது ஒரு வேலைக்கு லாக்கியா இருக்கியா? உன்கிட்ட சொன்னது ஒழுங்கா அதை கவனிச்சு கொடுக்க மாட்டேன்.
இதுக்கு தான் சொல்கிறது, என்ன மாதிரி ஒரு அறிவாளி கிட்ட கொடுக்கணும்னு. அவனை மாதிரி ஆளுங்க கிட்ட கொடுத்தா அப்படித்தான் ஆகும்.
ஆமாம், ஒவ்வொன்றையும் அவனுக்கும் உனக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். அவன் செய்யலைன்னா என்ன, நீ நின்றுக்கிட்டு தானே இருந்த, நீ எடுத்து கொடுத்துருக்கலாம்ல.
அவளுக்கு என்ன நோட்ட வர்றதா வேலை.
சாமி ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிருவீங்க அப்பா, நவருங்க.
விஷ கொடுக்கு, அந்த தாம்பளத்தை எடுத்து நீ தானே ஒளிய வச்ச. அந்த இடத்துல நான் பார்த்தேன், அங்க இல்ல, நீ தானே எடுத்து ஒளிய வச்ச.
கண்டுபிடிச்சிட்டியோ?
நீ தான் ஒளிய வச்சியா?
ஆமாம், ஓவரா சீனை போட்டுக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு வந்ததுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்படி சிரிக்கிற அப்படி சிரிக்கிற, தலையை கூதுற, இதெல்லாம் நாங்கள் நோட் பண்ணாமே இருந்தோம். அதான் அப்பா கிட்ட நீ திட்டு வாங்கணும்னு சொல்லி எடுத்து ஒளிய வச்சேன் கட்டிலுக்கடியில்.
எரும மாடு விஷ கொடுக்கு உன்னையெல்லாம்.
அப்பா அந்த பயம் இருக்கணும்டி மாப்பிள்ள, அந்த பயம் இருக்கணும்.
என்ன பண்றீங்க?
வாங்கம்மா வாங்க.
என்ன நேற்று வீட்டுக்கு வர சொன்னேன், வரவே இல்லை பாருங்க.
ஐயோ அங்கே நம்ம வீட்டுக்கு வரதுக்கு தாங்க கிளம்பிட்டு இருந்தேன். இந்த பக்கத்து வீட்டுக்காரவங்களாம் வாரேன்னு சொன்னாங்க. அதான் சரி எல்லாரும் வந்தால் ஒன்று மண்ணா வந்துட்டு போயிடலான்னு தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
ஓ சரிங்க சரிங்க. நான் என்னடா சொல்லி யாருமே வரல, நான் என்னடா பண்ணுறதுன்னு யோசித்தேன்.
அப்படிலாம் இல்லைங்க, எல்லாருக்குமே வீட்டில் வேலை இருக்குது. எல்லாரும் வீட்டாளுங்க, எல்லாரும் வேலைக்கு வேற போவாங்களா, சமையல்லாம் முடிச்சுட்டு தானே வரணும். விடிய காத்தால எந்திரிச்சு கிளம்பவும் முடியாது. அதனால தான் சரி ஒரு எட்டு மணி வாக்க வருவோம்னு சொல்லி யோசிச்சுட்டு எல்லா வேலையும் முடித்தோம். நீங்களே வந்துட்டீங்க.
அதுவும் இல்லாமல் கோமாதா பூஜை வச்சோம் பார்த்தீங்களா? பாப்பா இந்த தட்டு தாம்பலம் கொடுக்க சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. பூ பழம் காசெல்லாம் வச்சிருக்கு. பாப்பாவுக்கு எடுத்து கொடுக்க சொன்னால் பசங்க மறந்துருச்சுங்க, அதான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்தாம்மா வாங்கிக்கோ. நீ வாங்கிக்கம்மா.
ஏய் வாங்கடி.
இந்தாம்மா வாங்கிக்கோ. ரொம்ப சந்தோஷமா. ஏன்னா மற்றவங்களாம் இருந்தால் கூட நாங்கள் வெளியிலலாம் கேட்டதுக்கு ஐயாயிரம் ஆறாயிரம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் தான் ஏதோ மூணாயிரம் போட்டுக்கிட்டீங்க.
இல்லைங்க, நாங்கள் காசே வேண்டான்னு சொன்னோம். ஆனால் காசு கொடுக்காம அப்படி அழைச்சிட்டு போகக்கூடாதுன்னு நாங்கள், அதனால தான் காசு வாங்க வேண்டியதாக போச்சு.
இருக்கட்டுங்க, எல்லாத்துக்குமே இந்த காலத்தில் காசு தானே நிர்ணயிக்குது.
சரிங்க.
சரி எல்லாரும் வந்துடுவாங்க, எனக்கு வேலை இருக்குது. சரி நான் வரேன்.
ஆ சரிங்க.
மறக்காம வந்துருங்க. எம்மாடி நீயும் வந்து சாப்பாடெல்லாம் சொல்லியிருக்கு, சாப்பிட்டுட்டு வரலாம்.
சரி. அங்கே பாரு, அவங்கள பார்த்தாலும் நல்லவங்கள மாதிரி தான் இருக்குது, ரொம்ப கெட்டவங்க மாதிரிலாம் இல்லை. சரியா? சும்மா அதை இதுன்னு யோசிக்காத. சாரும் உங்கள் வீட்டில் எதுவும் சொல்லியிருக்க மாட்டார்.
ம் சரிம்மா.
சரி, அவங்களாம் கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியல, நான் அதை போய் பார்க்குறேன். நீ இதை கொண்டு போய் சாமி படத்திட்ட வச்சுட்டு பழம் தான் எடுத்து சாப்பிடு. நான் வந்துடுறேன்.
ம் சரி.
ஆ சொல்லுங்கப்பா, எங்கப்பா இருக்கீங்க? வந்துட்டீங்களா என்ன?
ஆ பக்கம் பக்கம் வந்துட்டேங்க அத்தை. நீங்க கிளம்பிட்டீங்களா என்ன?
எங்களுக்கு என்னப்பா, இங்கேருந்து கோவில் கிட்ட வரதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும். நாங்கள் வந்துடுவோம். நீங்கள் உடனே வந்துருங்க. ஏன்னா ரொம்ப நேரம் கோவிலில் உட்காந்துருந்தாலும் இவ சந்தேகம் வந்துடும். அதான்.
அத்தை அதெல்லாம் கவலையே படாதீங்க அத்தை. பக்கம் பக்கம் வந்துட்டேன் அத்தை. எப்படியும் இன்னும் பத்து நிமிஷத்துல நான் வந்துருவேன் அத்தை.
சரிங்க மாப்பிள்ள, அப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்புனா கரெக்டாக இருக்கும்.
ஆ சரிங்க அத்தை, சரி வந்துருங்க. ஆ வச்சிடுறேன்.
அம்மா. ஷோ, நீயா? நான் பயந்தே போயிட்டேன் போ. எதுக்குமா பயம்? ஐயோ, பேசுனதெல்லாம் கேட்டுட்டாலா என்னன்னு வேற தெரியலையே. அது சரி, யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்த இன்ன வரைக்கும்? கிளம்புனா சரியா இருக்கும் அப்படி இப்படின்னு. அது வந்துமா, ஐயோ என்னத்தை சொல்கிறது. ஆ அங்கே கோவிலில் ஐயர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன், நானும் பொண்ணு வரோம், பூஜை கொடுக்கணும், கொஞ்சம் பூஜை சாமான்லாம் வாங்கி ரெடியாக வச்சிருங்கன்னு. அதான் இப்போ ரெடியானா கரெக்டாக இருக்கும்னு சொன்னார். அதான் கிளம்பிடுவோம், வாங்கி வச்சிருங்க சரியாக இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அம்மா என்னதான் இருந்தாலும் நம்ம போய் வாங்கிட்டு போகிற மாதிரி வருமா? அவர் நமக்கு தெரிஞ்ச ஐயர் தானம்மா, அதனால தான் வாங்கி வைக்கிறேன்னாரு. ஆ சரிங்க ஐயரே வாங்கி வைங்கன்னு சொன்னேன். சரிம்மா நம்ம கிளம்புவோமா, மணி ஆயிடுச்சு, அங்கே எல்லாம் வந்துட போகிறாங்க. வந்துட போகிறாங்களா? ஐயோ கோவிலில் கூட்டம் வந்துருமா, அதுக்கு சொன்னேன். நீ கிளம்பு கிளம்பு போமா, வண்டி எடு. ஐயோ கடவுளே, இவளை கோயிலுக்கு கூட்டிட்டு போய் மாப்பிள்ளை கிட்ட பேச வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது எனக்கு. மா வாமா, வண்டியில ஏறு. ஆ இந்த வரேன் இந்த வரேன். கடவுளே ஆண்டவா, நீதாயா அருள் புரியணும். என் பிள்ளையும் மாப்பிள்ளையும் பார்க்குற நேரம் ரெண்டு பேரும் பேசி ஒன்றாயிரணும். ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு திரியறாங்க. இப்படி இல்லாமல் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். நீ தான் அருள் புரியணும். அம்மா என்னம்மா யோசிச்சுட்டே இருக்க? ஏறுமா, கோயிலுக்கு போகணும், மணி ஆயிடுச்சுல்ல. ஆ இந்த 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 ஏறேன் இந்த ஏறேன் போவோம். நான் பிடிச்சிக்கோ போகலாம்.
டேய் ராஸ்கல், என்னை ஏமாத்தி அவளை வெளியே அனுப்பிட்டல்ல அவனே. ஒரு நிமிஷம் ஆகாதுடா உன்னை நேற்று பொழந்து கட்டுறதுக்கு. ஆனா என் காதுலே காதை குத்தி அவளை இங்கிருந்து நேக்கா அனுப்பி வச்சுட்டல்ல. நீ எதுக்கு பண்ணியிருப்ப என்ன பண்ணியிருப்பன்னு எனக்கு தெரியும்டா. அவ காசு கொடுக்குறேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தானே நீ அவளை வெளியே அனுப்பி விட்டுருக்க. அவ உனக்கு கொடுப்பா, பெருசா காசு கொடுக்க மாட்டா, நல்லா ஆப்பு கொடுப்பா.
என்ன சார் சொல்றீங்க? அதெல்லாம் எங்க அக்கா தந்துருவாங்க. எதுக்கு சார் அடிக்கிறீங்க?
தெரியும்டா, உன்னை பத்தி எனக்கு தெரியாது, உன் மூஞ்சிலே எழுதி ஒட்டியிருக்கே. அப்ப காசுக்காக தான் நீ அவளை இங்க இருந்து அனுப்புனியா?
அப்ப நீங்களா கேட்கலையா? நான் தான் வளரிட்டேனா?
இதுக்கு பேர் தான்டா போட்டு வாங்குறதுன்னு அர்த்தம். உன்னை மாதிரி எத்தனை கிரிமினலை என் வாழ்க்கையில பார்த்திருப்பேன். ம், அவ உனக்கு பெரிய ஆப்பா கொடுப்பா, உனக்கு இருக்குடி மாப்பிள்ள.
அதெல்லாம் தந்துருவாங்க.
அவ தருவா தருவா உனக்கு தந்தோனையும் அதை வெளியே கொண்டு போய் அனுபவிக்கிறதுக்கு உடம்புல உயிர் ரத்தம் சதைன்னு எல்லாம் இருக்கணும்லடி சாமி. ஆனா இப்ப ஜெயிலுக்குள்ள அனுப்புனதுக்கு அப்புறம் உன் உடம்புல ஒண்ணுமே இருக்காதடி. அப்புறம் அவ கொடுக்கறத வச்சுக்கிட்டு எப்படி நீ மங்களம் பாடுவ?
என்ன சார் சொல்றீங்க?
என்னடா நொன்ன சார் சொல்றாங்க? நேக்கா அவளை வெளியே அனுப்புனல, அவ உன்னை வந்து வெளியே எடுப்பாளா?
அந்த அக்கா என்னை வெளியே ஜாமீன்ல எடுப்பாங்க, நான் வெளியே போயிடுவேன்.
வெளியே எடுப்பா? ம், எடுப்பா எடுப்பா எடுப்பா. எடுக்க மாட்டா. அவளையே வெளியே எடுக்கிறதுக்கு அவன் சம்மந்திக்காரன் வந்தான், உன்னைய வெளியே எடுக்கிறதுக்கு எவன் வருவான்? அவளை தப்பிச்சா போதுன்னு ஒரே தான் ஓடிட்டா. நீ பணத்துக்கு ஆசைப்பட்டு மாட்டிக்கிட்ட. இனி அவளைத்தான் காலத்துக்கு நீ களி திங்க வேண்டிதான்.
சார் பயமுறுத்தாதீங்க சார், அந்த அக்கா என்னை வெளியே எடுத்துருவாங்க. பத்து லட்ச ரூபா தாரேன்னு சொன்னாங்க சார்.
லட்சம் தானே தருவா தருவா. அதை அனுபவிக்கிறதுக்கு நீ வெளியே இருக்கணும்ல. நீ வெளியே இல்லாம எப்படி உனக்கு தருவா?
ம் இந்த சார் சொல்றத பார்த்தாலும் ஒரு பக்கம் நியாயம்தான் இருக்கு. ம் ஒருவேளை தரம் போயிடுச்சுன்னா என்ன பண்றது? அப்ரூவரா கிப்ரூவரா எதுவும் மாறிடுவோமா? சார் சார் நான் வேணா அப்ரூவரா மாறிடுறேன் சார். அந்த அக்கா தான் என்னை கடத்த சொன்னிச்சுன்னு நான் வந்து சொல்லிடுறேன் சார்.
டூ லேட் கண்ணா, டூ லேட். ஏன்னா அவங்க சம்மந்தி பெரிய ஆளு, அவளை மறுபடியும் உள்ளே கூட்டிட்டு வந்தால் வெளியே எடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நீ காலம் முழுக்க, எப்படி காலம் முழுக்க கட்டையில் போகிற வரைக்கும் நீ ஜெயிலே கடந்து கம்பி எண்ணு. ம், என்னையவே பகச்சுக்கிட்டல்ல இருக்குடி மாப்பிள்ள. நேர்மையாக இருக்கிற ஒவ்வொரு அதிகாரியும் எல்லாரும் இப்படிதான்டா நினைக்கிறீங்க. எங்க நேர்மைக்கு கலங்க விதைக்கிற உங்களை மாதிரி ஆட்களை முளையோட இருந்த இடம் தெரியாத அளவுக்கு அழிச்சிருவேண்டா.
சார் நான் வேணா அப்ரூவர் ஆயிடுறேன் சார். அந்த அக்கா தான் காரணம்னு சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன் சார்.
நாலு செவுத்துக்குள்ள போட்டு அடைப்பாங்க, அங்க சொல்லு. இங்க நீ ஒன்றும் கிழிக்க வேணாம், சரியா? வா.
உனக்கு அங்க விருந்து வைப்பாங்க, அங்க கிளம்பு.
சார் சார் வேண்டாம் சார், வேண்டாம் சார், நான் எங்கேயும் போகல சார். நான் சொல்லிடுறேன் சார், நான் உண்மையா சொல்லிடுறேன் சார்.
ஏய், உன்ட்ட நான் உண்மையே கேட்கலடா, நீ எதுக்குடா ஏன்ட்ட சொல்ற? இனி மேல இருக்கவன் பார்த்துப்பான். நீ வா, வாடி தங்கம், வா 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 வா.
சார் வேண்டாம் சார், வேண்டாம் சார். சார் நான் அப்ரூவ்டா இரு சார்.
நீ அப்ரூவ்ட் ஆகு, இல்லைன்னா அப்பா கூட ஆகு. முதல்ல இங்க இருந்து கிளம்பு. வா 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 வா.
ஐயோ, அவளை காப்பாத்த போய் கடைசியில நம்ப மாட்டிக்கிட்டோமே. இப்ப எப்படிதான் வெளியே போறது? ஐயோ, ஆளை முழுக்க நம்மள உள்ள வச்சு லாடம் கட்டிடுவாங்க போலயே. ஆத்தாடி ஆத்தா, இப்ப என்ன பண்றது? ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
காப்பாத்துறதுக்கு உங்க கொக்கா வருவா, உங்க கொக்கா வா.
ஐயோ ஐயோ.
என்ன அடி சாண்டா இங்கிட்டு வந்து உக்காந்துருக்க?
என்ன தெடி பண்ண சொல்ற? என் மகனை காலையிலேருந்து காணாண்டி. நானும் தோட்டத்துக்கு வீடுக்கும் தோட்டத்துக்கும் வீடுக்குமா அல அலன்னு அலைஞ்சிட்டேன்டி. அதுவும் இந்த நொண்டி காலை வச்சுக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் நடந்து நடந்து எப்பாடி எப்பா முடியலடி என்னால்.
ஏண்டி இப்பதான் போனு கீனு வந்துச்சு, எல்லாமே டண்டிங்ல டண்டிங்ல போய்கிட்டு இருக்காங்க. போன் பண்ணி என்னன்னு கேட்க வேண்டிதானே?
ஆமாம் ஆமாம், எனக்கு என்ன ஃபோன் பண்ண தெரியாமையே இருக்குது. அதெல்லாம் டச் ஃபோன் என் பையன் வாங்கி கொடுத்துருக்கான், அதெல்லாம் எனக்கு பண்ண தெரியும். நான் ஃபோன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், பையன் தான் எடுக்க மாட்டேங்கிறான்.
பையன் இருக்க மாட்டேங்கிறானா? நீ குளிச்ச கோட்டை தாண்ட மாட்டானே உன் பையன்.
ம் ம் கல்யாணம் என்னைக்கு ஆணுச்சோ அன்னையிலேருந்து நீ என்ன கிழிக்கிறது நான் என்ன தாண்டாம இருக்கிறதுன்னு ஆயிப்போச்சுடி.
ஆத்தாடி, உன் மருமக உன் வீட்டுக்கே வடி வச்சுட்டாளா?
ஆமாண்டி, உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணுறதானே அவளோட வேலை. இந்தா எங்கிட்டு போயிருக்கான்னு இன்ன வரைக்கும் தெரியல. அவளும் அவ ஆத்தா கறியோட சேர்ந்துக்கிட்டு போயிட்டா. இந்த நொண்டி களை வச்சுக்கிட்டு வீட்டில் கடந்துக்கிட்டு பெரும் பாடு அவஸ்தையும் பட்டுக்கிட்டு இருக்கேன்டி.
ஆத்தாடி ஆத்தா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ பத்தி விட்டுட்டு பையனுக்கு வேற கல்யாணம் பண்ற வழியை பாரு.
ஏய் முத்தாயி, இங்கே வாடி.
ஏன்க்கா?
ஏண்டி எங்கே போய்கிட்டு இருக்கவ?
அதான் நம்ம ஊரில் புதுசாக பா வீடு பால் காய்ச்சிருக்காங்கல்ல, வாத்தியார் வீடு, அதான் வர சொன்னாங்க. அதான் ஒரு எட்டு போயிட்டு வருவோமேன்னு போகிறேன். என்னங்கக்கா?
இந்தா என் பையனை பாத்தியா?
இல்லைங்கக்கா.
நீயும் பார்க்கலையா? சரி, அங்கிட்ட எதுவும் வந்தானா வீட்டில் வந்து சொல்லிட்டு போ.
சரிங்கக்கா. சாண்டா, இவ இருக்கா பாரு, மருமவளை அப்படியே தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு அந்த ஆட்டம் ஆடுவா தெரியுமா? நேத்து ஒரு வார்த்தை கேட்டுவிட்டேன், என்ன மருமவளுக்கு எதுவும் விசேஷம் இல்லையான்னு. உடனே என்ன ஆட்டம் கட்டிக்கிட்டு வந்துட்டா தெரியுமா என்கிட்ட?
உன்கிட்டலாம் ஆடுவா, என்கிட்டலாம் வாயை திறக்கிறாளான்னு பாத்தியா?
ஆமாண்டி அம்மா, காசு இருந்தா ஒரு பேச்சு, காசு இல்லைன்னா ஒரு பேச்சு பேசுவாளுக போல இருக்கு.
என்கிட்டலாம் வாட்டெல்லாம் பலிக்காது, சும்மா ஆஞ்சு விடுவேன். அதெல்லாம் அவளுக்கு தெரியும். அதனால தான் நம்மகிட்டலாம் அடக்கி வாசிக்கிறது. ஏதோ சீமையில் இல்லாத சிங்காரியா கூட்டிகிட்டு வந்திருக்கா, ஒன்றுத்துக்கு இல்லாததுங்களை தானே கூட்டிகிட்டு வந்திருக்கா.
ஊருக்குள்ள வந்தாச்சு. சரி, அப்படியே ஊருக்குள்ள அப்படியே போவோம். யாருக்கிட்டையாவது ஏதாவது ஒன்று பேச்சு கொடுப்போம்.
ஒண்ணும் இல்லாதவங்களை கூட்டிட்டு வரும்போதே இவ இந்த பேச்சு, இன்னும் ஒன்ன மாதிரி நகை நட்டெல்லாம் போட்டு கூட்டிட்டு வந்தா அவளைத்தான் ஊரே அழிச்சிருவா போலயே.
ஆட நீ வேறடி, நகை நட்டு போட்டு கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா கூட நம்ம பேச்சை கேட்டுக்கிட்டு இருப்போம் போல இருக்கு. நகை நட்டெல்லாம் போடவும் அதுங்க பேச்சை தான் நம்ம கேட்குற மாதிரி இருக்குடி.
ம், இங்கே ரெண்டு பாட்டிங்க இருக்கு, அதுங்கக்கிட்ட அப்படியே பேச்சை கொடுப்போம்.
ம், யாரடி இது? மூஞ்சும் தெரியல, முகரையும் தெரியல, கண்ணும் தெரியல, வாயும் தெரியல, முகம் முழுக்க முடியா இருக்கு.
அதானே, இதுக்கு முன்னாடி நம்ம ஊருக்குள்ள பாக்கலையே.
ரெண்டு பாட்டிங்க இருக்கு, இதுங்ககிட்ட கேட்போம். ஏம்மா, இங்கே வீடு எதுவும் காலியாக இருக்குங்களா?
வீடு எதுவும் காலியா? இருக்கு. நீங்க யாரு?
நாங்கள் இந்த தோரங்குறிச்சியிலேருந்து வரோங்க. வீடு ஒன்று பார்க்கணும், அதான் வீடு எதுவும் இருக்கா வாடகைக்குன்னு கேட்டு போகணும்னு வந்தேன்.
வாடகைக்க வீடு இருக்கு, இங்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போகணுமே. ஏண்டி, அந்த தங்க வீட்டுக்கிட்ட கூட ஒரு வீடு இருந்துச்சு இல்லடி?
அட அதை தானே வாடகைக்கு விடுறதா இருந்துச்சு, அப்புறமேட்டு வித்துட்டான்ல, அது வீடு இல்லையே.
தங்கம்மா? எந்த தங்கம்?
ஏன் தங்கத்தை இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமா என்ன?
எனக்கு தெரிஞ்ச ஒரு தங்கமும் இந்த ஊர்ல தான் இருக்காங்க, அதான் கேட்டேன்.
தங்கத்துக்கு தெரிஞ்சவனா? தங்கம் என் மாவத்தான், எனக்கு மாமா முறை வருது. உங்களுக்கு எப்படி தெரியும் அவளை?
என் ஃப்ரெண்டு பழனியோட பொண்ணை தான் கட்டியிருக்காங்க அவங்க பையன் சரவணனுக்கு, அதாங்க கேட்டேன்.
ஆடாடாடாடா, சரவணன் பையனுக்கு கட்டி இருக்கிற பொண்ணு சொந்தக்காரவளா நீக்கு?
ஆமாங்க ஆமாங்க. அவங்க எங்கங்க இருக்காங்க?
இங்கிட்டு சோத்தாங்கை பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத வீடு அவங்க வீடு தான்.
ஓ சரி சரி சரி. வீட்டில் ஆள் இல்லை போல இருக்கே.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஐயோ உளறிடுறோம் போல இருக்கே. அப்படி இல்லைங்க, இந்நேரத்தில் வீட்டில் ஆள் இருக்க மாட்டாங்கல்ல, மதியானம் ஆகி போச்சு, எல்லாம் வேலை வெட்டின்னு போயிருப்பாங்கல்ல, அதை சொன்னேன்.
அவன் எங்க வேலை வெட்டிக்க போனா ஒன்னு ரெண்டு மூணுன்னு ஜெயில போய் கம்பி எண்ணெயில போயிருக்கா.
என்ன சொல்றீங்க?
ஏய் கம்முன்னு இருடி, பொண்ணுக்கு சொந்தக்காரவளாமா, நீ வேற அதை இதுன்னு சொல்லி அப்புறம் பெரும் பிரச்சனை ஆயிட போகுது.
உங்களுக்கு அந்த விஷயம் தெரியாதா? அவங்க பக்கத்து வீடு தான், அமுதான்னு அந்த புள்ள பேரு. அவங்க பையனை வந்து இவ ஒரு நாள் பிடிச்சி அடிச்சுட்டா. உடனே இவளும் போய் தங்கத்தை வெளியே நிக்க வச்சு இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திவிட்டா. அந்த கோவத்துல இவ ஏதோ ஒரு பையனை வச்சு கடத்த சொல்லியிருக்கா. அதுல அந்நேரம்னு பார்த்து இவங்க நாத்தனார் பிள்ளை இருந்திருக்குது. ஏ சரி ரெண்டும் வச்சது சரி பரவாயில்ல, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு ரெண்டு பிள்ளைகளையும் கடத்தி காசு பறிக்க நினைச்சிருக்கா. எப்படியோ கடவுள் புண்ணியத்துல அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஏதோ போலீஸுக்கு போன போட்டு தப்பிச்சிருச்சுங்க. அவளை உள்ள கூட்டிட்டு போய் கம்பி என்ன வச்சுட்டாங்களே.
ஓஹோ, அப்ப ரொம்ப கெட்டவங்களோ?
கெட்டவங்களா? கேடு கெட்டவ.
ஏய் வாயை மட்டும் கம்முன்னு இருடி, சொல்லு சொல்லு கேட்காம மொத்தத்தையும் வளரி வச்சுக்கிட்டு இருக்காளே. இவ கூட இருந்தா அவன் நம்மளே பிடிச்சி இழுத்து போட்டு சாத்துவாளே.
கெட்டவளையும் கெட்டவ, கேடு கெட்டவ. அவளை மாதிரி ஒருத்தி இந்த ஊர் உலகத்திலே பார்க்க முடியுதுன்னா பாத்துக்கங்களே.
ஏங்க அப்படி சொல்றீங்க? அவங்க அப்படி இருந்தாலும் உங்க பையன் நல்லவன் தானே.
அட நீங்க வேற, ஆத்தா எட்டு அடி பாஞ்சா பையன் பதினாறு அடி பாய்வான். ஏன்னா பொறுக்கினாலும் பொறுக்கி ஊரு பட்டா பொறுக்கி அந்த பையன்.
கம்முன்னு இருடி.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
அட நீங்க வேற, அவன் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த இவங்க லைனுக்கு கடைசி வீடு அந்த புள்ள வீடு. அந்த புள்ள பேரு வித்யாவா என்னமோ ஒண்ணு, நமக்கு அந்த புள்ள பேர்லாம் தெரியல. அந்த பிள்ளைய வந்து லவ் பண்ணி காலேஜில் படிக்கும்போது அங்கே இங்கே கூட்டிகிட்டு போய் வயிற்றுல உண்டாகி பள்ளிக்கூடத்துல காலேஜ்ல இருந்து நிறுத்தி விட்டு பெரும் படாய் போச்சு. ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு அது இது.
ஓஹோ, இந்த அளவுக்கு பண்ணியிருக்கானா?
அட இது கம்மி.
ஏய் கம்முன்னு இருடி, வாயை வச்சுக்கிட்டு அவளுக்கு தெரிஞ்ச விளக்கமத்தை எடுத்து சாத்துவாடி.
அட அதுக்கப்புறம் அவங்க தம்பி பிள்ளைகள் இருந்துச்சுங்களா, அதுங்களுக்கு சொத்த தரக்கூடாதுன்னு சொல்லி
ஆத்தாடி, நீ சொல்றதா இருக்கே, இம்புட்டு தூரமுமா ஒரு ஆளால பண்ண முடியுது?
அடியே கம்முன்னு இருந்து தொல்லடி.
இது கம்மி. இதை விட அதிகம் என்ன கூத்துனா, இவன் புருஷக்காரன் இவளை விட்டுட்டு ஓடி போய் பிச்சை எடுக்க போனான்.
ஐயோ திகச்சு போயே, ஒருத்தரால எப்படிங்க இவ்வளவும் செய்ய முடியுது?
அட இது கம்மி.
அடியே மொட்டை சிறுக்கி, சொல்றது கேட்டு தொல்லடி, அமைதியா இருடி.
அவ பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் பண்ணாத வேலையில செய்யாத குத்தம் இல்ல, மொத்தத்தையும் பண்ணிவிட்டு நல்லவ மாதிரியே நடிப்பா. அவ நல்லவளா கெட்டவளான்னு பழகிறவங்களுக்கும் தெரியாது, பக்கத்துல இருக்கவங்களுக்கும் தெரியாது.
அம்மா சொல்றதெல்லாம் கேட்கும்போது தலை சுத்துதுங்க போங்க. சரிங்க,
இது இதுதான் இருக்கா இல்லை இன்னும் வேற எதுவும் இருக்கா?
அடியே மொட்டை சிரிக்கி கம்முன்னு இருடி.
ஆ, அது சரி, நான் எதுக்கு எல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
எனக்கு என்ன தெரியும், நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ, நீங்க என்கிட்ட கேட்டீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நீங்களா தான் சொன்னீங்க.
ஓஹோ, ஆ, நானும் சொன்னானா? ஆ, சரி, நீங்க எதுக்கு வந்தீங்க?
ஐயோ இந்த மொட்டை சிரிக்கி வேற மொத்தத்தையும் சொல்லிவிட்டாலே, இதுல வேற இவளுக்கு ஞாபக மறதி வேற இருக்கு. ஐயோ எதை மறக்கிறாளோ இல்லையோ, இதெல்லாம் நல்லா சொல்லிவிட்டா.
சரிங்க, அப்ப நான் வாரேன். வந்த வேலை முடிஞ்சது, நான் கிளம்புறேன்.
இந்த வேலை முடிஞ்சுதா? நீங்க வீடு பக்கத்துக்கு தானே வந்தீங்க?
ஆமாங்க, வீடு பக்கம் தான் வந்தேன். இப்போதான் ஒன்று ஞாபகம் வந்துச்சு, எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்கு, நான் அங்கேயே போய் பார்த்துக்கிறேன்.
ஏய் யாரடி இவன்? அவன் பாட்டுக்கு வந்தான், அவளை பத்தி கேட்டா மொத்த உண்மையை வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு ஓடிட்டான். இவன் வீடு பார்க்க வந்தவனா இல்ல அவளை வேவு பார்க்க வந்தவனா?
ஏண்டி சொல்லாத சொல்லாத சொல்லாதனா மொத்தத்தையும் சொல்லிவிட்டியேடி. வாயால வேற ஏதாவது அடி. இந்நேரத்துக்கு அவளுக்கு தெரிஞ்சா நம்ம ரெண்டு பேத்தையும் இங்கேயே வச்சு புதைச்சிருவாடி.
நான் என்ன தேடி சொன்னேன்?
என்னத்த சொன்னியா? ஏண்டி அவ வண்டவாளத்தை மொத்தத்தையும் தண்டவாளத்துல ஏத்திட்டு என்ன அடி சொல்ற நீயே?
நான் யாருக்கிட்ட சொன்னேன்?
ஐயோ மொட்டை சிரிக்கி அவ விட்ட நம்மகிட்டயே போடுறாளே. இவ கூட இருந்த பாவத்துக்கு அவ கீது வந்து கேட்கும்போது நானும் கூட இருந்தேன்னு சொன்னா அவ்வளவுதான், அந்த தங்கம் என்னையவே உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாளே. இந்த நொண்டிகளை வச்சுக்கிட்டு ஓடவும் முடியல, ஒடியாரவும் முடியல. நல்லா வசமா மாட்டிக்கிட்டேன் போ. அவ கல்யாணத்துக்கு போய் கடைசியில அவ கர்மாதிக்கு தான் போய் பாக்குற மாதிரி அவன் போல இருக்கு இந்த தங்கம்.